அனைவருக்கும் வணக்கம். நான் Madras Monk Athisha. இது Neeye Oli podcast. தினமும் பல விஷயங்கள் கடந்த 100 நாட்களாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி 100வது எபிசோட், இந்த சீசனோட கடைசி எபிசோடு. இதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு மறுபடியும் நான் உங்களை மீண்டும் சந்திப்பேன். ஸோ இந்த 100 எபிசோடு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பயணமாக இருந்துச்சு எனக்கு. என்னென்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்னடா அது இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே பார்த்தா ஒரு 100 எபிசோடை வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. ஸோ ஜனவரி 16ஆம் தேதி மேன் வர்சஸ் நம்பர்ஸ் அப்படின்னு ஒரு எபிசோடோட இந்த பாட்காஸ்ட் தொடங்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் எத்தனையோ டாபிக்ஸ் வந்து நம்ம இதுக்காக பேசணும். நிறையா டாபிக்ஸ். எனக்கு வந்து டெய்லியும் பேசுகிறதோ எடிட் பண்ணுறதோ அதை அப்லோட் பண்ணுறதோ விட டாபிக் தேர்ந்தெடுக்கிறது வந்து ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. விதவிதமான டாபிக்ஸ் எல்லாம் பேசியிருக்கோம், கதைகள் சொல்லியிருக்கோம், விருந்தினர்களை கூப்பிட்டுட்டு வந்து அவங்களோட வைப் பண்ணோம், நிறையா அரசியல் கருத்துக்கள் பேசினோம், மோட்டிவேஷ்னல் கருத்துக்கள் பேசினோம், ஃபன் பண்ணோம் அப்படின்னு ஒரு எவ்வளவோ சாத்தியங்களை வந்து முயற்சி செய்ய வைத்து பார்க்குறதுக்கு இந்த 100 நாட்கள் வந்து பேருதவியாக இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்தது இது வந்து ஒரு டெஸ்டிங்காக தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நம்ம வந்து ஒரு பாட்காஸ்ட்டில் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத கற்றுக்கலாம். இது வந்து எனக்கு ஒரு புது கலை வடிவமாக இருந்தது. இந்த ஆர்ட் ஃபார்மை நான் கற்றுக்கிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஃபுல் கமிட்மெண்ட்டு தேவைப்பட்டுச்சு. நடுவில் விட்டு விலகி ஓடிடக்கூடாது அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால ஒரு 100 நாள் 100 எபிசோட் பண்ணி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். சில நாட்கள் எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கு, சில நாட்கள் நான் வந்து வேறு வேலைகளில் ரொம்ப மூழ்கி இருந்திருக்கேன், சில நாட்கள் வந்து ஊரில் பயணத்தில் அந்த மாதிரியான நாட்கள் இருந்திருக்கு. அப்போல்லாம் கூட ஏதோ ஒரு வகையில் இதில் வந்து அந்த கமிட்மெண்ட்டை கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்னு நினச்சி நான் தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தேன். 100 எபிசோடும் சும்மா ஏனோ தானோன்னு இருக்கக்கூடாது, சரியான கருத்துக்களை வந்து நம்ம பகிர்ந்துக்கணும், சும்மா வந்து ஓப்பி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நான் முன்னாடியே முடிவு பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதை ஓரளவுக்கு 90% நான் காப்பாற்றிருக்கேன் பெரும்பாலான நேரங்களில். சில நேரங்களில் என்னோடய உடல்நலம் பிரச்சனைகள் அது இதுன்னு அதனால சில குவாலிட்டி இஷ்யூஸ் வந்துருந்துருக்கலாம், ஹேப்பன்ஸ். ஸோ ஆனால் எனக்கு வந்து இந்த 100 நாள் அப்படிங்கிறது ஒரு பெரிய லேர்னிங் கர்வாக இருந்துச்சு. ஸ்பாட்டிஃபையை, பாட்காஸ்ட்டை, யூடியூப் அல்காரிதங்களை இதையெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கும் இன்னும் கொஞ்சம் பெட்டராக நம்ம எப்படியெல்லாம் இதை செய்ய முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அது பயனுள்ளதாக இருந்தது. குறிப்பாக நான் வந்து வெறும் ஆடியோ பாட்காஸ்ட்டாக தான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் இதில் வீடியோ ஆட் பண்ணேன். வீடியோ பாட்காஸ்ட்டாக நானே வந்து உட்காந்து பேசி பார்த்தேன். அப்புறம் ஆட்களோடு உட்காந்து பேசுகிறது, ஆன்லைனில் கனெக்ட் பண்ணி பேசுகிறது, நேராக உட்கார வச்சு பேசுகிறது அப்படின்னு எல்லா சாத்தியங்களையும் முயற்சி பண்ணி பார்த்துருக்கேன்.
இதில் இந்த பயணத்தில் என் கூடவே கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் தொடர்ச்சியாக கூடவே வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு 100, 150, அந்த 150 பேர் தான் இல்லைன்னா என்னால் இந்த 100 நாள் இதை பண்ணியிருக்கவே முடியாது. அவங்க வந்து டெய்லியும் நான் எதை அப்லோட் பண்ணாலும் பார்த்துட்டு என்கிட்ட அதை பற்றின கருத்துக்களை பேசி என்னை ஊக்குவிச்சுட்டே இருந்தாங்க. தொடர்ச்சியாக என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இந்த என்கரேஜ்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம் லைஃப்பில். பேர் வந்து நேராகவே கிளம்பி வந்திருக்காங்க. சில பேர் வந்து நமக்கு தொடர்ச்சியாக மின்னஞ்சல் வழியாக நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. சில பேர் வந்து ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் தொடர்ச்சியாக காண்டாக்ட் பண்ணி அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க, ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க. எப்படியெல்லாம் பேசலாம், எப்படி இம்ப்ரூவ் பண்ணலான்னு சில பேர் நல்ல ஐடியாஸ் கொடுத்தாங்க. அப்படின்னு நமக்கு வந்து நிறைய சப்போர்ட் வந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் இத்தனை பேரோட என்கரேஜ்மெண்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப பெருசு. அவங்க எல்லாருக்குமே முதல்ல என்னோடய நன்றி. நீங்கள் இல்லைன்னா என்னால் இதை வந்து பண்ணியிருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இந்த 100 நாள் வந்து என் லைஃப்பில் வந்து ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு காலகட்டமாக மாறிடுச்சு. ஃபினான்ஷியலாக ஏகப்பட்ட பிரச்சனை. எனக்கு வந்து வர வேண்டிய பேமெண்ட்ஸ் எல்லாம் வராமல் போயிடுச்சு. 2-3 ப்ராஜெக்ட் வந்து டவுன் ஆகிடுச்சு. புது ப்ராஜெக்ட் எதுவும் வராமல் இருந்தது அப்படின்னு ஏகப்பட்ட சிக்கலில் இருந்தேன். அதனால் இந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸோடு ஃபைட் பண்ணிகிட்டே இதை பண்ண முடிஞ்சதுன்னா அது காரணம் உங்களுடைய சப்போர்ட்டு தான். ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு அநேகமாக மே மந்த்து மிடில் இருந்து கூட திருப்பி இந்த பாட்காஸ்ட்டை சீசன் 2 ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. ஏன்னா எனக்கும் ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் வந்து தேவைப்படுது. ஏன்னா என்னோடய கண்டென்ட்டை திரும்பி பார்த்துக்க, அனலைஸ் பண்ண, என்ன மாதிரியான தப்பு செஞ்சுருக்கோம், சரி செஞ்சுருக்கோன்றதை பார்க்குறதுக்கு, கண்டென்ட்டை இன்னும் பெட்டராக்கிறதுக்கு எனக்கு வந்து அது ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. ஸோ ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கிறேன். இதுவரை ஆதரவு கொடுத்த எல்லோருக்கும் நன்றி. சில நம்பர்ஸ் வந்து நான் சொல்லணும் கட்டாயம். என்னென்னா, ஸ்பாட்டிஃபைல இது வரைக்கும் 15,928, அதாவது 16,000 ஸ்ட்ரீம்ஸ், 16,000 முறை நம்மளுடைய பாட்காஸ்ட் வந்து கேட்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 3688 மணி நேரம் கேட்கப்பட்டிருக்கு. 1000 ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. அந்த 1000 ஃபாலோவர்ஸ்க்கும் ரொம்ப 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 நன்றி. யூடியூப்பில் ஒரு 1000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதுலேயும் ஒரு 3800 மணி நேரம் இந்த பாட்காஸ்ட் கேட்கப்பட்டிருக்கு. 32,700 வியூஸ் வரைக்கும் போயிருக்கு. எனக்கு அதுவே ஒரு பெரிய நம்பராக ஃபீல் ஆச்சு ஒரு 3 மாதத்தில். ஸோ இது எல்லாமே உங்களால் தான் சாத்தியமாச்சு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
ஸோ எனக்கு வந்து இதை சாத்தியப்படுத்த உதவின ஒவ்வொருத்தருக்கும், என் கூட நின்று மோட்டிவேட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, துன்பத்திலிருந்து விடுதலை. புத்தர் வந்து நம்மளை வந்து ஆசைதான் துன்பத்துக்கு காரணம் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு தான் நமக்கு நிறைய போதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் வந்து நம்ம துன்பங்கள்லேருந்து விடுதலை அடைகிறதுக்காக சில வழிகளையும் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்றைக்கி நாம் புத்தர் சொல்லி கொடுத்த அந்த வழிகளை நம்ம டெய்லி லைஃப்பில் எப்படி யூஸ் பண்ணி நம்ம துன்பங்கள்லேருந்து எப்படி நம்மளை நாமே விடுவித்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களோட பேச போகிறேன். இந்த துன்பங்கள் அப்படின்னு நம்ம எதை சொல்கிறோம்? துன்பம், துக்கம், துயரம், இந்த எல்லாமே ஏன் தூள ஆரம்பிக்குதுன்னு எனக்கு தெரில. இந்த துன்பம், துயரம், துக்கம் பற்றி தான் நம்ம வந்து எப்போவுமே ரொம்ப அஞ்சக்கூடியவங்களாக இருக்கோம். அதுலேருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும், அதுலேருந்து எப்படியாவது நம்ம வந்து சரியாகிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு அச்சம் வந்து நமக்கு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்குது. அப்படிப்பட்ட துன்பத்திலேருந்து விடுதலை அடையணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ஏன்னா புத்தர் வந்து துறவியானதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இதுதான். மனித குலத்தை இந்த துன்பத்திலிருந்து விடுவிக்கிறது, இந்த வலிகள்லேருந்து விடுவிக்கிறது, இந்த துயரத்திலேருந்து விடுவிப்பது, அதுதான் அவருடைய நோக்கமாக இருந்தது. ஏன் வந்து மனித வாழ்வு வந்து இதோட பிணைஞ்சிருக்கு, இந்த துன்பங்களோட பிணைஞ்சிருக்கு அப்படின்னு தான் அவர் ரொம்ப கவலைப்பட்டு அதுக்காக போய் தனியாக உட்காந்து போதி மரத்தடியில் உட்காந்து தியானம் செஞ்சு அவர் வந்து ஞானம் பெற்றார். அவர் அடைஞ்ச ஞானத்தை எல்லாரும் ஃபாலோ பண்ணுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக ஒரு 4 உண்மைகள் வழியாக அவர் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த 4 உண்மைகள், 4 உன்னத உண்மைகள்னு சொல்கிறாங்க, நோபல் ட்ரூத். இந்த 4 உன்னத உண்மைகளை வந்து எல்லாரும் கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கும் போது என்ன ஆகும்னா, நமக்கு ஒரு துன்பம் வரும்போது அதை எப்படி நம்ம எதிர்கொள்கிறது அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த 4 உன்னத உண்மைகள் அப்படிங்கிறது என்னென்ன அப்படின்னா, முதல்ல வந்து துக்கா, அடுத்தது சமுதாய, மூணாவது நிரோத, நாலாவது மக்க அப்படின்னு இந்த 4 உன்னத உண்மைகளுக்கு பாலி மொழியில் வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகள்லாம் பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை. என்னென்னா, துக்க அப்படின்னா அதாவது துன்பம், துக்கம்னு நம்ம தமிழில் சொல்கிறோம்ல, அது வந்து பாலி மொழி வார்த்தையிலையும் துக்க தான். இந்த துன்பம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நிலையானது. அது வந்து மனித வாழ்வில் கட்டாயம் எல்லாருக்கும் வந்தே தீரும், இருந்தே தீரும் அப்படிங்கிற அதுதான் முதல் உண்மை. நம்ம எல்லாருமே துன்பத்திலேருந்து தப்பிச்சு ஓடிட முடியவே முடியாது. அது எப்போவுமே கட்டாயம் நமக்கு இருந்தே தீரும், வந்தே தீரும். நீங்கள் ஏதாவது ஒரு போய் எதுக்குள்ளே போய் ஒளிஞ்சாலும் சரி, நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் புகழ் அடைஞ்சாலும் உங்களுக்கு மரணம்ங்கிறது கட்டாயம் வந்து தானே தீரும். மரணத்தை யாராலையும் வெல்ல முடியாது. அதே மாதிரி நோய், அதே மாதிரி வலி, பிணி, இது எல்லாமே கட்டாயம் எல்லாருக்குமே வந்து தான் தீரும். முதுமைன்றது வந்து தான் தீரும். யாராவது முதுமையை வெல்ல முடியுமா அந்த உலகத்தில்? அப்போ இதுதான் அவர் சொல்லக்கூடிய அந்த முதல் உண்மை. இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கணும். துன்பம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவனுக்கு வந்து தான் தீரும். அவன் வந்து இந்த நாட்டுக்கே ராஜாவாக இருக்கலாம், பிரதமராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு நோய் வந்து தான் தீரும், வலி வந்து தான் தீரும். இதெல்லாம் இல்லாத மனிதனே உலகத்தில் கிடையாது அப்படிங்கிற உண்மையை நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நமக்கு என்னென்ன ஆகும், ஏன் வந்து பெரும்பாலான நேரத்தில் சஃபரிங் ரொம்ப அதிகமான சஃபரிங்காக ஆகுது அப்படின்னா, நம்ம என்ன நினைக்கிறோம், எனக்கு மட்டும்தான் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்து தான். ஆனால் இது எல்லாருக்கும் நடக்கக்கூடியது அப்படிங்கிற அந்த உண்மையை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறார் புத்தர். எல்லாருக்குமே இந்த சஃபரிங் வந்து கட்டாயம், துக்க அப்படிங்கிறது கட்டாயம், அது இருந்து தான் தீரும் அப்படிங்கிறது இருக்குல்ல. அதை வந்து நமக்கு ஏதாவது ஒரு மோசமான விஷயம் நடக்கும்போது அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இருக்குல்ல. ஓகே, எனக்கு எல்லாருக்கும் நடக்கக்கூடியது தான் எனக்கும் நடக்குது, ஆனால் இது ஒரு நிலையற்றது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுலேருந்து தான் இந்த துக்கத்துக்காலேருந்து விடுதலை அடைவதற்கான முதல் படியில் நம்ம போவோம். அதுதான் இந்த துக்க அப்படிங்கிற முதல் உண்மை. ரெண்டாவது உண்மை வந்து சமுதாயம்னு நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இது வேற. சமுதாய அப்படிங்கிறது என்னென்னா, துன்பத்திற்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்வது தான் இந்த சமுதாய. துன்பத்திற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு புத்தர் எதை எதெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னா, அவர் ரெண்டு விஷயங்களை முன்வைக்கிறாரு துன்பத்திற்கு காரணம் அப்படிங்கிறது. ஒன்று கிரேவிங், இன்னொன்று அட்டாச்மெண்ட். இந்த கிரேவிங் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு பிரச்சனை. என்ன அப்படின்னா, அதாவது தனுகா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்துக்கான தாகம்னு வச்சுக்கலாம். தன்ஹானா தாகம் தான் நினைக்கிறேன். அந்த கிரேவிங்ன்றது அதுதான் தன்ஹா. இந்த தன்ஹா வந்து நமக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்குது. நம்ம எதுக்காகலாம் கிரேவ் ஆகிறோம்? நல்ல விஷயங்களுக்காக எப்போவுமே கிரேவிங்காக இருக்கும். நமக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கணும், நமக்கு வாழ்க்கையில் கெட்டது நடந்துடக்கூடாது, நமக்கு வந்து ஒரு நல்ல உணர்வு உடம்புல தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா, இப்போ இனிப்பு சாப்பிட்டா நமக்கு நல்ல உணர்வுக்கு தரக்கூடியதாக இருக்குது. யாராவது நம்மளை புகழ்ந்தால் ரொம்ப நல்ல உணர்வு தரக்கூடியதாக இருக்குது. நமக்கு நிறைய லைக்ஸ் வாங்கினா நமக்கு நல்ல உணர்வு தரக்கூடியதாக இருக்குது. அப்போ அது நிறைய நிறைய கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அது வேணும் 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 அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம். அப்போது அந்த நல்ல கிரேவிங் இருக்குல்ல, அது ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அந்த கிரேவிங் வந்து நம்மளை அடிக்ட் பண்ணுது. அது கிடைக்காத போது நம்ம சஃபர் ஆக ஆரம்பிக்கிறோம். நம்மளை யாருமே புகழலைன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாராவது நம்மளை திட்டினா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நமக்கு வந்து இனிப்பு கிடைக்கலன்னா கஷ்டமாக இருக்குது. நமக்கு பிடிச்ச உணவு கிடைக்கலன்னா நமக்கு கஷ்டமாக இருக்குது. நமக்கு பிடிச்ச மாதிரி இந்த உலகம் நடக்கலைன்னா நமக்கு கஷ்டமாக இருக்குது. அப்போது இந்த கிரேவிங் இருக்குல்ல, இது வந்து துன்பத்துக்கான முதல் காரணம் அப்படிங்கிறாரு.
இந்த கிரேவிங் வந்து எப்போ ஆழமாக மாறும் அப்படின்னா, அதுக்கு 3 விஷம் அப்படின்னு 3 விஷயங்களை சொல்கிறாரு. 3 விஷங்கள். அது என்னென்னா, ஒன்று பேராசை. எனக்கு இன்னும் இன்னும் அதிகமாக வேணும் அப்படிங்கிற அந்த பேராசை. நமக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சிருச்சு, நமக்கு ஏதோ ஒன்று நல்ல உணர்வை உடல்லையும் மனதிலையும் தருதோ, அது இன்னும் இன்னும் வேணும் வேணும் அப்படிங்கிற பேராசை. அதுக்கு அடுத்தது வெறுப்பு. நமக்கு கெட்ட உணர்வுகளை உடம்புல தரக்கூடியது, மனதில் தரக்கூடியது இருந்ததுன்னா அதுக்கு மேலே நமக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு. அப்போ நம்ம அதை வந்து அது நம்ம பக்கத்தில் வந்துடக்கூடாது வந்துடக்கூடாதுன்னு நம்ம அஞ்சுறோம், இல்லைன்னா கோவப்படுறோம், அது மேலே ரொம்ப கடுமையான வெறுப்பை காட்டுறோம். அப்போ என்னென்னா, அது இன்னும் பக்கத்தில் வர வர ரொம்ப அதிகமான பெயினும் சஃபரிங்கும் நமக்கு வர ஆரம்பிக்குது. நம்ம ரெசிஸ்ட் பண்ண இன்னும் அதிகமான சஃபரிங் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. கடைசியாக அறியாமை. அறியாமையே ஒரு விஷயம்தான் சொல்கிறாரு. இந்த உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்காமல் இருக்கிறது, இந்த உண்மைகளை புரிஞ்சிக்காமல் இருக்கிறது, அண்டர்ஸ்டாண்டிங் ஆஃப் the world அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போது நம்ம வந்து அதை வந்து முன்னெடுத்து நிறைய விஷயங்களை கற்றுக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறாரு. ஸோ இந்த 3 விஷயங்கள் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது அட்டாச்மெண்ட்டு. அட்டாச்மெண்ட்டு தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். நம்ம ஏன் அட்டாச்சாக இருக்கோம் ஒரு விஷயத்து மேலே? ஏன்னா அது நம்ம உடல்லையும் மனதிலையும் நல்ல உணர்வை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதனால நம்ம அதை வந்து எப்போவுமே நம்மளே வச்சுருக்கணும். அதுக்கு நம்ம மட்டும்தான் இதுவாக இருக்கணும், ஓனராக இருக்கணும். அது எப்போவுமே நம்மளை விட்டு போயிடக்கூடாது, நிலைச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உலகத்தோட முக்கியமான உண்மைகளில் ஒன்று எது? நிலையாமை. எதுவுமே நிலைக்காது. இம்பர்மனன்ஸ் அப்படின்ற வார்த்தை இருக்குது. இந்த இம்பர்மனன்ஸு தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணம். அதை நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். எதுவுமே பர்மனெண்ட் கிடையாது, எல்லாமே நிலையற்றது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து இந்த துன்பங்கள்லேருந்து விடுதலை கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்கள் இருக்குல்ல, இதுதான் வந்து சமுதாயத்தில் சமுதாயா அப்படிங்கிற அந்த உண்மையில் அவர் வந்து சொல்கிறாரு. கிரேவிங்லேயே 3 வகை இருக்குன்றாரு. எப்படின்னா, நம்மளுடைய உடல் உணர்வுகள் இருக்குல்ல, ஐம்புலன்களுக்கும் உணர்வுகள், அதை எல்லாத்தையும் வந்து நம்ம திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறது எப்போவுமே. இது ஒரு வகையான கிரேவிங். அடுத்தது நாம் நம்முடைய இயல்புக்கு மாறாக இன்னொன்னா ஆக ட்ரை பண்ணுறது. நான் வந்து ஒரு பெரிய ரஜினி மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்றேன், சிவகார்த்திகேயன் மாதிரி ஆகணும்னு ஆசைப்பட்றேன்னா, முதல்ல நான் வந்து நல்லா நடிக்க தெரிஞ்ச, நல்லா ஸ்டைல் பண்ண தெரிஞ்ச, நல்லா நடனம் ஆட தெரிஞ்ச ஒரு மனிதனாக இருக்கணும்ல. ஆனால் நான் அப்படி இல்லாமல் எடுத்தோடனேயுமே நான் வந்து அப்படி ஆக முடியல, எனக்கு இப்படி ஆக முடியல, நான் அது ஆக முடியல, எனக்கு கோடீஸ்வரன் ஆக முடியலன்னா அதுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னு நம்ம பார்க்க மாட்டோம். ஆக முடியலன்னு கடந்து ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இந்த கிரேவிங் ஒன்று.
அடுத்தது நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது, நடக்கவே நடக்கக்கூடாதுன்னு நினச்சி பயப்படுறது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்ந்தது தான் இந்த சமுதாய அப்படிங்கிறது. அதில் வந்து இந்த துன்பங்களுக்கான காரணங்களை வந்து புத்தர் வந்து பட்டியலிடுறாரு. அப்போது துன்பங்களுக்கான காரணங்கள் தெரிஞ்சிருச்சுன்னா என்னாகும்? அதுதான் மூன்றாவது ட்ரூத்து, நிரோத. நிரோத அப்படின்னா மருந்து. அதாவது எல்லாத்துக்குமே உண்மைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கும்போது அதுக்கான மருந்தை நீங்கள் கண்டுபிடிச்சிட முடியும். நிச்சயமாக துன்பங்கள்லேருந்து நம்ம விடுதலை அடைய முடியுங்கிற நம்பிக்கை தான் மூன்றாவது ட்ரூத்து. நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த துன்பம்லாம் நமக்கு வாழ்க்கை ஃபுல்லாக இருந்தே தீரும், இதுலேருந்து நமக்கு விடுதலையே கிடையாது, நம்ம என்றைக்குமே இப்படியே இருந்து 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 அப்படியே அழிஞ்சு போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. இம்பர்மனன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதே தான் துன்பங்களுக்கும். எந்த துன்பமும் நிலையானது கிடையாது, எல்லாமே மாறக்கூடியது, எல்லாமே வேறு வேறு வடிவம் எடுக்கக்கூடியது. அப்படிங்கும்போது துன்பம் மட்டும் எப்படி நிலையாகவே இருக்கும்? அப்போது அது மாற்றக்கூடியது, மாறக்கூடியது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது தான் நிரோத. கடைசியாக அவர் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஃபோர்த்து நோபல் ட்ரூத் எதுன்னா மக்க. இந்த மக்க அப்படிங்கிறதுல தான் எப்படி துன்பத்திலிருந்து விடுதலை அடைவது அப்படின்னு புத்தர் வந்து நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. இந்த மக்க அப்படிங்கிறதுல 8 வழிகள் வந்து அவர் வந்து சொல்கிறாரு. 8 வழிகள் வழியாக தான் நாம் வந்து நம்ம துன்பங்கள்லேருந்து விடுதலை அடைய முடியும். எல்லா மனிதர்களும் அதை அடைய முடியும். அது ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப சுலபமானது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் அது கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஆகணும். நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டோம்னா எல்லா துன்பங்கள்லேருந்தும் நம்ம விடுதலை அடைய முடியும். அப்போ இந்த 8ஐயும் வந்து மூன்று பிரிவாக பிரிக்கிறாரு. சீல, சமாதி, பன்னா அப்படின்னு 3 பிரிவாக அந்த 8 வழிகளை வந்து பிரிக்கிறாரு. சீலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒழுக்கம், சரியான விஷயங்களை பேசுகிறது, சரியான செயல்களை செய்கிறது, சரியான வாழ்வை வாழ்வது. இந்த 3 தான் வந்து சீலம் அப்படிங்கிற முதல் பகுதி. வாழ்க்கையில் அறத்தோட வாழ்வது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு இந்த சீலத்தில் வந்து வலியுறுத்துறாரு. அடுத்தது சமாதி. சமாதினா நம்ம வந்து இது கல்லறையில் இருக்கக்கூடியது இல்லை. சமாதிங்கிறது மெடிடேஷன், தியானத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள். அதாவது நல்ல முயற்சி எடுக்கிறது, நல்ல மைண்ட்ஃபுல்னஸோடு இருக்கிறது, அடுத்தது கவனத்தோடு இருக்கிறது. இந்த 3 விஷயமும் தான் சமாதியில் நம்ம வந்து கற்றுக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ நம்ம வாழ்க்கையில் நல்ல முயற்சிகளை எடுக்கிறது, நல்ல மைண்ட்ஃபுல்னஸோடு வாழ்கிறது, அடுத்தது கவனத்தோடு வாழ்கிறது, இந்த 3 ரொம்ப முக்கியமாக இருக்குது. இது சமாதி. கடைசியாக ஞானத்தை அடையிறதுக்கான வழி பண்ணா அப்படின்னு சொல்கிறாரு. இதில் 2 விஷயங்கள் இருக்குது. ரைட் அண்டர்ஸ்டாண்டிங், ரைட் இன்டென்ஷன். அது சரியாக எல்லாத்தையும் புரிந்து கொள்ள ட்ரை பண்ணுறது, முயற்சி செய்வது. அடுத்தது நம்முடைய நோக்கம் வந்து சரியான நோக்கத்தோடு வாழ்கிறது. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த 8 வழிகள் இருக்குல்ல, இதை வந்து நம்ம பின்பற்ற ஆரம்பிக்கும்போது நமக்கு வந்து இந்த துன்பங்கள்லேருந்து ஒட்டுமொத்தமாக விடுதலை அடைய முடியாது. ஆனால் துன்பங்கள் வரும்போது அதை எதிர்கொள்வதற்கான அந்த வலிமை வந்து நமக்கு வந்துடும். நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு துன்பம் வந்துச்சுன்னா அதை வந்து நம்மளால் எதிர்கொள்ள முடியும். அதோட நிலையாமையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம வந்து அதுக்காக காத்திருக்க ஆரம்பிப்போம். இன்னும் மைண்ட்ஃபுல்லாக இருப்போம். மைண்ட்ஃபுல்லாக இருக்கும்போது எந்த துன்பமும் எந்த வலியும் நம்மளை ஒன்றுமே பண்ணாது. அதுவும் இருக்கும், நாமளும் இருப்போம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நம்ம போய் சேர்ந்துருவோம். இதுதான் புத்தர் கற்றுத்தரும் ஞானத்திற்கான வழி. ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட். துன்பத்திலிருந்து விடுதலை அடைவதற்காக இந்த 4 உண்மைகளை வந்து புத்தர் எல்லாரும், அதாவது அந்த மாங்குகள் மட்டும்தான், துறவிகள் மட்டும்தான் இதை பின்பற்றணும்னு இல்லாமல் எல்லாரும் பின்பற்றும்படியாக இதை அவர் உருவாக்கியிருக்காரு. இதை நீங்களும் இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கோங்க. அதாவது புத்தர் எப்போவுமே ஒரு விஷயம் சொல்கிறாரு, தியரியாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதால நம்ம வந்து எந்த துன்பத்துலேருந்தும் விடுதலை அடைய முடியாது. அதை ப்ராக்டிக்கலாக நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றும் போது தான் இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வந்து அதுலேருந்து விடுதலை அடைய முடியும். அது பலன் தர ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுதான் இன்றைக்கி நான் உங்களோட பேசணும்னு நினச்ச டாபிக். மறுபடியும் சீசன் 2ல் வந்து இன்னும் பெட்டரான டாபிக்ஸோட உங்கள் எல்லாரையும் நான் நிச்சயமாக சந்திப்பேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Madras Monk கதிஷா. இது Neeye ஒளி பாட்காஸ்ட். அது வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, எப்பவும் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே இருங்க. மறுபடியும் நாம் இன்னொரு சீசனில் சந்திப்போம். அது வரைக்கும் டாட்டா, பை பை, நன்றி, வணக்கம்.